இந்த வசனம் சொல்லுகிறது, நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவனோ. இதெல்லாம் தேவ வார்த்தை, தேவ சத்தியம், தேவ வசனம். இந்த வசனமும் இந்த வார்த்தையும் எங்க போடப்படுகிறதுனா நல்ல நிலத்தில. நல்ல நிலம் அப்படின்னா நீங்க தான். இப்ப நிலத்துல வார்த்தை, தேவனுடைய வசனம், தேவனுடைய சத்தியத்தை அந்த நிலத்துல போடுகிறோம். அந்த நிலம் என்ன செய்யணுமா? அந்த நிலத்தின் வசனத்தை சொல்றாரு, விதைக்கப்பட்டவனோ வசனத்தை கேட்கிறவனோ. அப்ப கேட்கிறவனோ அப்படின்னா வசனத்தை கேட்டு அதன்படி அதேபடி செய்கிறவர்கள் தான் 30ம் 60ம் 100மா பலனை கொடுப்பாங்களாம். அப்ப இதுவரைக்கும் என் வாழ்க்கையில பலன் வரல, மேன்மை வரல, ஆசீர்வாதம் வரல, உயர்வு வரல. நோக்கம் என்னன்னா நான் நல்ல விதையா நல்ல நிலமா இல்லை, அதனால எனக்கு பலன் கொடுக்க முடியல. இப்ப நல்ல நிலத்துல விதைக்கும் போது அந்த வசனம், அந்த வார்த்தை என்ன பண்ணுதுன்னா பலனை கொடுக்கிறது. நம்மளால ஏன் இது வரைக்கும் பலன் கொடுக்க முடியல, ஏன் நம்மளை ஆண்டவர் ஆசீர்வதிக்க முடியல? காரணம்னா நான் சரியா இல்லை, நான் இன்னும் பண்படலை, இன்னும் நான் உழுவப்படலை, இன்னும் நீர் பாய்ச்சப்படலை, இன்னும் நான் களை எடுக்கப்படலை, இன்னும் நான் பராமரிக்கப்படலை, அதனால என்னால இன்னும் பலன் கொடுக்க முடியல. அவ வசனத்துல வாசிக்கிறோம், நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவனோ வசனத்தை கேட்கிறவனோ உணர்கிறவனுமாய் இருந்து 100ஆகவும் 60ஆகவும் 30ஆகவும் பலன் தருவான்.